ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானாக இருக்கேன், நீங்களா இருக்கீங்களா? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி வீட்டில் இருக்கிறோம். பாட்டி வீட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான வேலையை போக போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
மம்முட்டி.
மாமட்டி இதுதான் இருக்கு. வாங்க அந்த இடத்த போய் பார்க்கலாம். கூடி சீக்கிரத்தில் விரைவில் வரும். எவ்வளோ தூரம் போகணும் தாத்தா?
அது தெரியுங்க.
இங்கே தான் நாளுக்கு நாள் தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. எங்கே போட்டுருக்கீங்க? அந்த உள்ளுக்குள்ளே குருத்து ரொம்ப மேலே ரொம்ப புத்தி இருக்குங்கன்றது. இந்த திரும்பி தாண்டி தான் போகணும். தாண்டாமல் போனால் பிரச்சனை. தெரியுதுங்களா? போட்டிருக்கு பாருங்களா.
தெரியுதில்ல?
குருத்தெல்லாம் போட்டு குருத்து நிறைய மேலே வந்துருச்சு.
இல்லை இல்லை, நான்
குருத்து தெரியுதுங்களா?
இந்த செடியெல்லாம் பிடுங்கிட்டு ஒரு பக்கம் இருந்து
குருத்து ம் நல்லா பறிக்கணும், ஆழமாக பறிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போய் ஆழமாக பறிக்க போகிறேன்.
நேரம் போயிருக்காது. செடி பிடுங்க,
எந்த பக்கம் போகணும்? இந்த பக்கம் தான் போகணும். இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு
செடி பிடுங்கி சுத்தம் பண்ணி இதை எடுத்துக்கோ. வச்சு இந்த பக்கம் போடு. அப்போ கோழி வரி வரி வச்சு போட்டு
பார்த்தீங்களா? அது பாருங்க, சுத்தம் பண்ணணும். இந்த இந்த செல்லை பிடி.
போடல. இந்த போட்டையெல்லாம் பிடுங்கிட்டு,
இந்த செல்லை வந்து வாங்கிட்டு போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கரு விளக்கு.
ஏய் இருடா, போட்டையெல்லாம் பிடுங்கிட்டு ஒரு பக்கம் வந்தால் பாரு.
ஓய் ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
இல்லை சுத்தம் பண்ணி போடா போ.
பார்த்தீங்களா? மம்முட்டி எடுத்து பறிக்கிறோம் பார்த்தீங்களா? எப்படி பறிக்கிறோம் பார்த்தீங்களா? மம்முட்டி எடுத்து இப்படி பறிச்சோம்னா தான்
அடா அங்கே கிளம்பி போய் பாரு.
இது பறிச்சு தான் ஒன்றா வரும். இப்படி ஒரு பக்கமாக பறித்து எடுத்தோம்னா தான் வரும், இல்லைன்னா வராது. எனக்கு தெரியுதுங்களா? இதா கை கையாக வருது. பரவாயில்ல தாத்தா, பக்கம் பக்கமாக தான் போட்டுட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா பிடுங்க முடியாது.
ம் ஆ மண்ணை கொட்டி அப்புறம் கொட்டி வச்சு.
ம் ஆ திரும்பி வெட்டி தின்னுங்க வாங்க.
ம்
வெட்டி திறமை இருந்தால் வெட்டி தின்னுக்குங்க. இந்தா பரவாயில்ல, இந்த வருஷம் நம்ம சாப்பிட மாட்டோம்னு நினச்சேன்.
ஏ
பரவாயில்ல, எங்கள் தாத்தா வந்து எங்களுக்கே தெரியாது பதியம் போட்டது.
நான் அந்த பக்கம் போடு சரி.
இது ஒன்றை பறித்து எடுத்துக்கலாம் தாத்தா,
ம் ம் அந்த பக்கம் கொஞ்சம் பாரு, பாரு எல்லாம் அப்படியே வந்துடும்.
நல்லாவே வருது தாத்தா.
ம்
கொஞ்சமாக பிடுங்கி விட்டு விட்டலாம் தாத்தா.
அவங்களுக்கு அளவு பண்ணிக்கிங்க.
அது என்ன காசு சொல்லு.
அது ஒன்று போடு
எறும்பு கடி கையில் படக்க படக்க புடுங்கினா வந்துடுது தாத்தா.
லாபி இந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப் இருக்கு.
அந்த பக்கம் கிழங்கு இருக்குது. ஆ எறும்பு கடிக்குது.
இன்னொரு நம்பர் போடுங்க.
காலில் பயங்கரமாக எறும்பு அடிக்குது,
இன்னொரு செல்லு அதுக்கு நீங்கள் அதுக்கு நீங்கள் ஆமாம் ரீசார்ஜ் பண்ணணும். அதுக்கு இங்கே வரும் ஒரு நம்பருக்கே இங்கே ஒன்றுங்க.
பயங்கரமாக எறும்பு கடிக்குது.
ஏன் வாங்கி வச்சுக்க சும்மா பட மாட்டேன். நீ நல்லா இருக்கு.
தாத்தா அங்கே எடுத்துகிட்டு போகாம.
ஆ போதும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
போதும். அது
இது மூணு குடும்பத்துக்காவு.
கிழங்கு அருமையாக இருக்குது.
ஏ வாங்கடா, கிழங்கு எடுங்கடா. வாடா டேய், வா.
அதை எடுத்து ஒரு பக்கம் போட்டு அதை மடி எடுத்து போடுறான். அதை எடுத்து போடுறோம்.
ஏ
ஒரு வழியா கிழங்க பிடுங்கி கொண்டு போயிட்டு இருக்கிற வீட்டுக்கு.
யார் வீட்டுக்கு? யார் வீட்டுக்குப்பா?
பாட்டி வீட்டுக்கு.
என்ன கிழங்கு கம்மியாகிற மாதிரி தெரியுது?
ஏ கிழங்கு ம்
வீடியோவில் பார்க்கல அப்படி தெரியுதா? சரி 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 சரி.
நல்லா கிழங்கு நிறைய இருக்குது.
ஒரு நாலஞ்சு குடும்பத்துக்கு வர மாட்டிருக்குது.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஐம்பது கிழங்கு மேலேயே இருக்குது.
இந்த வருஷம் எப்படி நம்மளுக்கு கிழங்கு கிடச்சிருச்சு.
கிழங்கு கிடச்சிருச்சு, பரவாயில்ல.
ம் ம்.
கிழங்கு இந்த வருஷம் கிடைக்காது அப்படின்னு நினச்சேன்.